பதினான்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுக்காலத்தின் புதன் நற்செய்தி வாசகம். மாற்கு எழுதிய தூய நற்செய்தி வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்பது முடிய. இயேசுவும் சீடர்களும் தொழுகை கூடத்தை விட்டுவிட்டு வெளியே வந்து யாக்கோபு யோவானுடன் சீமோன் அந்திரேயா ஆகியோரின் வீட்டிற்குள் சென்றார்கள். சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார். உடனே அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். இயேசு அவர் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள். நகர் முழுவதும் வீட்டு வாயில் முன் கூடியிருந்தது. பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார். பல நோய்களையும் ஓட்டினார், பேய்களையும் ஓட்டினார். அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவற்றை அவர் பேசவிடவில்லை. இயேசு விடியற்காலை குருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடி சென்றார்கள். அவரை கண்டதும் எல்லோரும் உம்மை தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். அதற்கு அவர், நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம், வாருங்கள், அங்கும் நான் நற்செய்தி பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் கலிலேய நாடு முழுவதும் சென்று அவர்களுடைய தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி பேய்களை ஓட்டி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி அருள்வார் என்ற நம்பிக்கையில் உங்களுக்காக திருப்பலியில் ஒப்புக் கொடுக்கிறேன். பிரியமானவர்கள், இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசுனுடைய முழுமையான பணி நாளை நமக்கு காட்டுகிறது. ஒருபுறம் பிணிகளை போக்கும் மருத்துவராக, மற்றொரு புறம் தந்தையாம் இறைவனோடு உரையாடுகின்ற இறை மகனாக இயேசுவை நாம் காண்கிறோம். ஆண்டவர் எல்லா நோய்களையும் குணமாக்குகிறார். ஆனால் அந்த வலிமையை, வல்லமையை அவர் தனிமையான ஜபத்திலிருந்து பெறுகிறார் என்பதை தான் இன்றைய நற்செய்தி வாசகத்துடைய மைய கருத்தாக நாம் காண்கின்றோம். இயேசு சீமோன் பேதுரு வீட்டிற்குள் நுழைகிறார். அங்கே பேதுருடைய மாமியார் காய்ச்சலால் படுத்திருக்கிறார். இயேசு அவரை கையை பற்றி தூக்குகிறார். உடனே காய்ச்சலானது அவரை விட்டு நீங்குகிறது.
இங்கே கவனித்து பார்க்கின்ற பொழுது குணப்பெற்ற அந்த பெண்மணி உடனடியாக அவருக்கு பணிவிடை செய்ய தொடங்குகிறார். பணிவிடை செய்வதற்காகத்தான் இறைவன் பிணிகளிலிருந்து விடுதலை அளிக்கிறார். இயேசு நம்மை ஏன் குணமாக்க வேண்டும்? நாம் நலமாக அமர்ந்து கொண்டிருப்பதற்கு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு பணி செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு பணி செய்கின்ற வலிமையை பெறுவதற்காகவே தான் இறைவன் நமக்கு உடல் நலத்தையும் திறமைகளையும் அளிக்கின்றார். இன்று இந்த திறமைகளை நான் யாருக்கு பயன்படுத்தப் போகிறேன் என்ற கேள்வி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பேதுருடைய மாமியார் ஆண்டவருடைய குணப்படுத்தலை பெற்ற உடனேயே அவர்களுக்கும் அவருக்கும் அவர் கூட வந்திருக்கின்ற மற்றவருக்கு பணிவிடையை செய்கின்றார். இதற்கு பின்பாக ஊரெல்லாம் திறந்த கூட்டம். மாலை நேரத்தில் அந்த வீட்டின் வாசலடியே ஊரெல்லாம் திறந்த கூட்டமானது கூடுகிறது. பல நோய்களினால் தீய ஆவிகளினால் வந்த ஒவ்வொரு நபர்களையும் இயேசு குணப்படுத்துகிறார். இயேசுடைய இரக்கத்திற்கு எல்லையே இல்லை. அவர் குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் வேலை செய்பவர் அல்ல. அவரிடம் வருபவர் எவரையும் வெறுங்கையோடு அனுப்பாமல் வாழ்வினுடைய எல்லா நோய்களை, உடல் ரீதியானையும் மன ரீதியான நோய்களையும் குணமாக்குகின்ற அதிகாரம் அவருக்கு இருந்ததினால் அதை அவர் அவர்களுக்கு அளிக்கின்றார். அதற்கு பின்பாக இருட்டாக இருக்கின்ற பொழுது இயேசு தனிமையாக ஒரு இடத்துக்கு சென்று ஜெபம் செய்கின்றார். தனிமையில் செல்வது என்பது தம மக்களுக்காக தன்னையே அவர் கொடுப்பதை, அதற்கான வலிமையை பெற அவர் தனிமையாக சென்று தந்தையினுடைய விருப்பத்தை சரியாக அவர் புரிந்து கொள்ள ஜெபத்தை நாடுகிறார். ஆக இன்றைய நாளில் நாம் பலவிதமான அலைபேசியில், சமூக வலைத்தளங்களில் தனிமையை நாம் திருடி விடுகிறது. நாம் நம்முடைய இடத்திலிருந்து தனிமை விலகி செல்கிறது. ஆனால் தனிமையில் இருக்கின்ற பொழுது, இறைவனோடு உரையாடுகின்ற பொழுது உன்னுடைய தனிமைக்கான ஒரு பிரச்சனை இல்லாமல் ஆண்டவரை உணர முடியும். நம்முடைய பணிகளை இறைவன் நமக்காக எடுத்து சொல்ல முடியும். அந்த பணிகளை செய்வதற்கான ஒரு சேமிக்கும் பேட்டரியாக இறைவனுடைய ஆசீர்வாதம் இருக்கின்றதாக நாம் இறைவனை தேடி செல்ல வேண்டும். ஆனால் இறைவனை தேடி செல்கின்ற பொழுது இறைவனை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். சீடர்கள் ஆண்டவரை தேடி செல்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இந்த இடத்தில் மட்டும் நாம் புதுமைகளை செய்யாமல், குணப்படுத்துதலை செய்யாமல், திடப்படுத்துதலை செய்யாமல் மற்ற எல்லா ஊர்களுக்கும் செல்ல வேண்டும். அதற்காக ஆண்டவர் அந்த இடத்திலிருந்து விலகி செல்கின்றார். அவர் புகழுக்காக, பெயருக்காக எந்த விதமான நற்செயல்களையும் செய்யவில்லை. ஆகவே பிரியமானவர்கள், இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக இறைவன் நம்மை நமக்கு இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளை சரி செய்கின்ற ஒரு மருத்துவராக, ஆலோசகராக, நண்பராக, தெய்வமாக இருக்கின்றார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற நாம் அவருக்கும் பிறருக்கும் பணி புரிகின்ற நபராக மாற வேண்டும். பெயருக்காக அல்ல, புகழுக்காக அல்ல, இறைவனுடைய மாட்சி வெளிப்படுவதற்காக இன்று நாம் பேதுருவின் மாமியாரை போன்று பணிவிடை புரிகின்ற ஒரு நபர்களாக நாம் மாறிட இறைவனிடத்தில் ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மன்றாடுவோமாக. அன்பே உருவான இறைவா, இன்றைய நாளினுடைய புதிய விடியலுக்காக எங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இன்றைய நாளில் பேதுருடைய மாமியாரை தொட்டு தூக்கியதை போல இன்று எங்களையும் எங்களிடத்தில் ஜெபிக்க சொல்லியிருக்கின்ற ஒவ்வொரு நபர்களையும், எங்களுக்கு தெரிந்த ஒவ்வொரு நபர்கள் உடல் குறைபாட்டோடு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, எந்த ஒரு உடல் நோயால் பல நாட்களில் ஜெபம் செய்கின்ற அந்த நபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்க இருக்கின்றோம். எங்களையும் அவர்களை ஒன்றாக இணைத்து ஜெபிக்கின்ற வேளையில் உடல் நலமும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய உடல் உறுப்புகளை ஒவ்வொன்றாக நீ தொட்டு ஆசீர்வதிக்க ஜெபிக்கின்றோம். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டு என்று வாக்குறுதி அளித்தவரே, உம்முடைய பாதத்தில் எங்களுடைய உடலையும் மற்றவருடைய உடலையும் நாங்கள் வைக்கின்றோம். ஆண்டவரை, ஒவ்வொன்றாக ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, எங்களை உமது சாயலாக படைத்தீர். நாங்களுடைய ஒவ்வொரு பகுதியும் இரத்தத்தினால் கழுவி புனிதப்படுத்தியருளும். எங்களுடைய தலையில் உள்ள நரம்புகள், மூளை பகுதிகள் அனைத்தையும் தொடுவீராக. ஒற்றை தலைவலி, மன அழுத்தம் மற்றும் மூளை சம்பந்தப்பட்ட அனைத்து பிணிகளிலிருந்தும் எங்களை விலக்கி பிணிகள் அனைத்தையும் நீங்கட்டும் ஆண்டவரே. எங்களுடைய கண்கள், காதுகள், மூக்கு, வாய் ஆகிய உறுப்புகளை பாதுகாத்து அவற்றுடைய செயல்பாடுகளை சீராக்கும். எங்களுடைய கழுத்து, தோள்பட்டை மற்றும் முதுகு தண்டுவடத்தில் உள்ள வலிகள், தேய்மானங்கள் அனைத்தையும் குணப்படுத்தும். எங்கள் நுரையீரலை தொட்டு சுவாச கோளாறுகளை ஆசீர்வதித்து சீரான சுவாசத்தை தந்தருளும். எங்களுடைய இதயத்தை தொடுவீராக. இதய துடிப்பு, இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த நாளங்களில் உள்ள தடைகள் யாவும் இயேசுடைய பெயரால் மறைவதாக. எங்களுடைய வயிறு, செரிமான உறுப்புகள், சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் ஆகியவற்றை புனிதப்படுத்தும். கருப்பையில் இருக்கின்ற பிரச்சனைகள், பலவிதமான மாதவிடாய் இருக்கின்ற பிரச்சனைகள், இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு மற்றும் நச்சுத்தன்மை அனைத்தையும் நீக்கி உடல் தூய்மையாக வைத்திரலாம் ஆண்டவரே. உங்களுடைய கை, கால்கள், எலும்புகள் மற்றும் மூட்டுகளை தொட்டு பலப்படுத்தும். எவ்வித தடையுமின்றி நாங்கள் உமக்காக ஓடும் உழைக்கவும் எங்களுக்கு பலத்தை தாரும். அமைதியின் அரசரே, குழப்பமாய் இருக்கின்ற எங்களுடைய மனதை தேற்றியருளும். பயம், கவலை, தூக்கமின்மை மற்றும் தற்கொலை எண்ணங்கள் எங்களை அணுகாதபடி எங்களை காத்தருளும். அமைதியாய் இரண்டு புயலை அடக்கிய வார்த்தைகளினால் எங்களுடைய மன போராட்டங்களை அடக்கி தெய்வீக அமைதியை எங்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைய நாளில் மற்றவர்களுக்காகவும் பலவிதமான நோய்கள் அவதியுறுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். உடல் உள்ள ஆன்ம சுகத்தை அளித்து ஆசீர்வதித்தருளும். மருத்துவமனைகளில் எங்கள் இல்லங்கள் தனிமையில் வாடுகின்ற ஒவ்வொரு நோயாளிகளை தீர்த்தருளும். தீராத வியாதிகளான கேன்சர், கிட்னி பிரச்சனை இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை அதிசய குணத்தினால் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவருடைய தெய்வீக குணத்தை அவர்கள் பெற்றிட குணப்படுத்த ஆற்றல் அவர்கள் மீது உம்முடைய இரத்தத்தினால் ஆசீர்வதித்து அவர்களை வல்லமையில் அளித்து அந்த தீராத வியாதிகளிலிருந்து விடுதலை அளித்தருளும் ஆண்டவரே. மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் உடைய ஞானத்தை அளித்தருளும். அவர்களை பராமரிக்கின்ற உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான ஒவ்வொரு பொறுமையையும் நம்பிக்கையும் தாரும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் ஒரு குணப்படுத்துகின்ற ஒரு ஆசீர்வாதத்தை இன்றைய உடல் உள்ளம் உணர்வதாக. இந்த நாள் முழு தீய சக்தியினுடைய பிடியிலிருந்து விபத்துக்களில் எங்களை காப்பீராக. இன்று நாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் அருளால் வெற்றி அடையட்டும். எங்கள் குடும்பங்களில் சமாதானமும் மகிழ்ச்சியும் தழைக்கட்டும் ஆண்டவரே. உமது வல்லமையுள்ள கரம் இன்று எங்கள் மீது தங்கி எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் உள்ளத்தையும் உடலையும் ஆன்மையும் புதுப்பித்து எங்களை ஒரு புதிய படைப்பாக மாற்றியருளும் ஆண்டவரே. இந்த மன்றாட்டுக்களை, இந்த ஏக்கங்களை, இந்த கவலைகளை, இந்த நோய்களை, இந்த வலிகள் அனைத்தையும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.